Subhanallah.
Rahman Rahim. கண்ணியமிக்க முமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூக்கத்தில் ஏற்படக்கூடிய இந்த கனவு என்பது நுபுவத்தினுடைய நபித்துவத்தினுடைய நாற்பத்தி ஆறு பகுதிகளில் ஒரு பகுதின்னு சொன்னாங்க. நபித்துவம் அல்ல, நபித்துவம் என்பது முடிந்து போய்விட்டது. நல்ல கனவு ஒரு மனிதர் காண்கிறார் என்று சொன்னால் நுபுவத்தினுடைய நாற்பத்தி ஆறு பாகங்களில் அது ஒரு பாகம் என்று சொன்னார். முன்னால் உள்ள நபிமார்கள் அவருடைய கனவெல்லாம் வகைதான். நாற்பத்தி ஆறு பாகத்தில் ஒரு பாகம்னு சொன்னால், ஒரு கிளாஸ் பால் இருக்குது, நாற்பத்தி ஆறு கிளாஸ் தண்ணி கலந்தா அதுக்கு ஒரு பால் இல்லை. ஒரு கிளாஸில் அதில் பாலில் நாற்பத்தி ஆறு கிளாஸை கலந்தா அது பாலினுடைய ஒரு சின்ன பகுதியாக வேண்டுமானால் இருக்கலாமே தவிர பாலுன்னு அதுக்கு பேர் சொல்ல முடியாது. அது மாதிரி நுபுவத்தினுடைய ஒரு பகுதின்னு சொன்னாங்க. நபிமார்களுக்கு வஹி வருவதற்கு முன்னால் முதல்ல நல்ல கனவுகள் தான் வந்துச்சு. சல்லாசலமுக்கு ஆறு மாதம் என்ற ஹதீஸில் வருது. ஆனால் அந்த கனவெல்லாம் தெளிவாக இருக்கும். சல்லா சொன்னாங்க, மிஸ்ல ஃபலகி சுபுஹ், அதிகாலை நேரத்தினுடைய அந்த காலை வெளிச்சம் போல தெளிவாக இருக்குன்னு சொன்னாங்க. காலை வெளிச்சம் போல ரொம்ப தெளிவான கனவு என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் உலகத்தில் அவனுடைய நேசர்களுக்கு கொடுக்கக்கூடிய சன்மானங்களை பற்றி சொல்கிறான். அவனுடைய நேசர்கள், அல்லாஹுடைய நேசர்களுக்கு கொடுக்கக்கூடிய சன்மானங்களை பற்றி சொல்லும் பொழுது, லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வஃபில் ஆஹிரா, உலகத்தில் அவர்களுக்கு சில சோபனங்கள் இருக்கிறதுன்னு சொல்றான். உலகத்தில் சில சோபனங்கள் இருக்கிறது. அல்லாஹ் நம்மையும் அந்த நேசர்களில் கபூல் செய்தருள வேண்டும். குறிப்பாக நாலு சோபனம் இருக்குதான். சாலிஹீன்களாக உலகத்தில் வாழக்கூடிய ரப்பின் நேசர்களுக்கு நான்கு சோபனங்களை அல்லாஹ் கொடுக்கிறான். முதலாவது மஹப்பத்துன் நாசி லஹும், மக்கள் அவரின் மீது ஒரு விதமான அன்பு கொள்வார்கள், மக்களுடைய அன்பு அவரின் மீது இருக்கும். ஒதுக்கிருகும் ஈயாகும் பிதிக்கிரில் ஹசன், அவரை பற்றி நல்ல பேசிக்கிருவாங்க, நல்ல மனுஷன்தான், நல்ல ஆளுதான், அவரை பற்றி நல்ல பேசிக்கிருவாங்க, அவரின் மீது அன்பும் இருக்கும், அவரை பற்றி நல்ல பேச்சுக்கள் இருக்கும். அதே போல ஒரு சாலிஹா, நல்ல கனவுகள் அவருக்கு வரும், அவருக்கு நல்ல கனவுகள் வரும், அவரை பற்றி மற்றவர்களும் நல்ல கனவு காணுவார்கள். அதே போல ஒபுஷரல் மலாயிக்கத்தி இந்த மவுத், மவுத்தினுடைய நேரத்தில் சாலிஹான இரையச்சமுள்ள அந்த நன்மக்களான மலக்குமார்கள் வந்து சோபனம் சொல்வார்.
நன்மக்களுக்கு இந்த நான்கு காரியங்களும் இருக்கும். முதலாவது மக்களுடைய மஹப்பத்து ஏற்படும். இரண்டாவது அவரை பற்றி மக்களிடத்தில் நல்ல பேச்சுக்கள் தான் இருக்கும். மூணாவது சாலிகான நல்ல கனவுகளை அவர் காண்பார், அவரை பற்றி மற்றவர்களும் காண்பார்கள். அதேபோல் மௌத்தினுடைய நேரத்தில் மலக்குமார்களின் சோபனம் அவருக்கு ஏற்படும் என்று அந்த ஆயத்தினுடைய விரிவுரையிலே நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். சங்கைக்குரியவர்களே, முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட எல்லா நபிமார்களுடைய கனவும் வஹீதான். மனாமுல் அம்பியா வஹியுன், நபிமார்களுடைய கனவு என்பது வஹீதான். அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு உடைய அருமையான மகனார் ரபீஉல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அறுத்து பலியிட வேண்டும் என்ற உத்தரவு வந்தது. இன்னி அராஃபில் மனாமி, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை நான் மனாமில் கண்டேன், கனவுல கண்டேன். உயிர் கொடுக்கிறதுங்கிறது ஒரு கொலை இல்லையா? அதை போய் சாதாரணமா செய்திட முடியுமா? அது கனவுல தான் காணப்பட்டுச்சுன்னு சொன்னாலும் கூட நபிமார்களுடைய வகை என்பது, நபிமார்களுடைய மனவு கனவு என்பது அது வஹி என்று பெருமக்கள் சொல்வார். நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அப்படி ஆறு மாத காலம் கனவு வந்தது. கனவு மொத்தம் மூணு வகை. ரப்பின் புறத்திலிருந்து வரக்கூடிய சோபனங்கள், இரண்டாவது ஷைத்தான் பயமுறுத்தக்கூடிய காரியங்கள், மூன்றாவது மனோ ஊசலாட்டம். வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய ஏதாவது செயல்பாடுகளுடைய ஹதீஸ் நஃப்ஸ், மனோ ஊசலாட்டங்கள். மனோ ஊசலாட்டம்னு சொன்னா அந்த கனவு தெளிவா இருக்காது. முதல் விஷயம், தலையும் புரியாது காலும் புரியாது, தெளிவா இருக்காது. அல்லது தெளிவா இருந்தாலும் கூட ஞாபகம் இருக்காது. தெளிவா இருந்தாலும் கூட என்னமோ கண்ட ரொம்ப நல்லது மாதிரி தெரிஞ்சு அப்படி தெரிஞ்சு இப்படி தெரிஞ்சுன்னு யூகமா சொல்ல முடியுமே தவிர தெளிவு இருக்காது. தெளிவா கண்டாலும் கூட வெளியில அதுக்கு பிறகு ஞாபகம் இருக்காது. இதுபோலுள்ள ஒரு நிலைகள், அல்லது பாதி வரும், கொஞ்ச நேரம் போகும், ரெண்டாவது இன்னொன்று வர்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் மன உசலாட்டத்தினுடைய வெளிப்பாடுகள், தெளிவில்லாத கனவுகள். சைத்தானுடைய புறத்திலிருந்துன்னு சொன்னா அதிலிருந்து வரக்கூடியதுங்கிறது பயமுறுத்தாட்டக்கூடியதா தான் பெரும்பாலும் இருக்கும், பயங்கரமான கனவுகளா இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி சைத்தானுடைய புறத்திலிருந்து வைதா ரஆ மா யக்ரஹு, அவர் விரும்பாத சில கனவுகளை அவர் கண்டார், ஃபல்யத்தஅவ்வது பில்லாஹ், முதலாவது அவர் செய்ய வேண்டியது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த கனவுனால ஒரு தீங்கு வராது. பயமா இருக்குது, மனசு ஊசலாட்டம் இருக்குது, மனசுல வந்து அதை பத்தி பயமா இருக்கு, என்னவோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒண்ணும் செய்யாது இந்த காரியத்தை செய்தா. முதல்ல அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லணும். ரெண்டாவது இடது புறம் லேசா அவர் என்ன செய்யணும், துப்பிக்கறணும். மூணாவது அவர் இருக்கக்கூடிய அந்த டைரக்ஷனை மாற்றி அவர் படுக்கணும். நாலாவது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னும் பயமா இருந்துச்சுன்னா ரெண்டு ரக்கா தொழுது கரணும். அதே போல ஃபலா யுஹத்திஸ் பிஹா அஹதன், யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. கெட்ட கனவா இருந்தா யார்ட்டையும் சொல்லக்கூடாது என்றால் ஃபைன்னஹா லன் துர்ரா, அது அவருக்கு எந்த தீங்கையும் தராது என்று சாதிக்குல் அமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பித்தார். நல்ல கனவு காணுகிறார் என்று சொன்னால் ஃபைதா ரஆ அஹதுக்கும், உங்களில் ஒருவர் மா யுஹிப்பு, நல்ல கனவை கண்டால் ஃபலா யுஹிப் ஃபலா யுஹத்திசு பிஹி இல்லா மை யுஹிப், அதை நல்ல மனுஷன்ட்ட சொல்லுங்க, உங்க மேல பிரியமுள்ள ஆட்கள்கிட்ட சொல்லுங்க. பொறாம உள்ள ஆட்கள்கிட்ட, பிடிக்காத ஆட்கள்கிட்டயோ, விவரம் தெரியாத ஆட்கள்கிட்டயோ சொல்லாதீங்க. ஏன்னா விவரம் தெரியாத ஆட்கள்கிட்ட, அது பிரியமில்லாத ஆட்கள்கிட்ட சொல்லி அந்த கனவு உண்மையிலேயே நல்ல கனவு, நல்ல அழகான விளக்கமுள்ள கனவா இருந்து அவர் என்னத்தையாவது விளக்கம் சொல்லிட்டாருன்னு வைங்க, அதுக்கு பிறகு அந்த நல்ல விளக்கம் என்பது அவரை விட்டு நீங்கி விடும்னு வருது. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹிட்ட ஒரு ஆள் வந்தார். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹிட்ட ஒரு ஆள் வந்து சொன்னாரு, நான் ஒரு கனவு கண்டேன், என்னுடைய காலுக்கு அடியிலிருந்து சூரியன் உதயமாகுது. கனவுல தான் எதுவும் வரலாமே, என் காலுக்கு அடியிலிருந்து சூரியன் உதயமாகுதுன்னு சொன்னார். அப்படியா, யார்ட்டையும் சொன்னியான்னு கேட்டான். இந்த கனவை பத்தி யார்ட்டையும் சொன்னீங்களான்னு கேட்டேன். ஆமா, நான் ஒரு ஆள்கிட்ட சொன்னேன். அவர் என்ன சொன்னாரு? அப்படியாப்பா, அது மேல இருக்க வேண்டியது கீழே வந்தா விளங்குமான்னு கேட்டார் அவரு. அவர் அங்க இருக்க வேண்டியது இல்லை, அது உன் காலுக்கீழே வந்துச்சா விளங்கவா செய்யும் சொல்லி அவர் சொன்னாரு. என்ன காரியம் செய்த நீ, என்ன காரியத்தை நீ செய்துட்ட, எவ்வளவு அற்புதமான கனவு, எவ்வளவு உயர்ந்த சோபனம், உலகத்திற்கு அது வெளிச்சம் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியம் உன் காலடியிலே வந்து விழுதுன்னு சொன்னா உனக்கு மிகப்பெரிய ஒரு அதிகாரமும் மிகப்பெரிய ஒரு வலிமையும் உனக்கு சக்தியும் உண்டாகக்கூடிய ஒரு மகத்தான காரியத்தை நீ தேவையில்லாத ஒரு ஆள்கிட்ட சொன்ன காரணத்தினால அதனுடைய பலன்களை இழந்து விட்டாய்ன்னு சொன்னான். அதனுடைய பலன்கள் உன்னை விட்டு போயிடுச்சுன்னு சொன்னான். அதனாலதான் நல்ல கனவு கண்டா நம்மின் மீது பிரியமுள்ளவர்கள் அல்லது விளக்கம் தெரிந்தவர்கள் அவங்கள்ட்ட சொல்லணுமே தவிர யார்ட்டையும் தேவையில்லாம சொல்லி அதை நல்ல பலன்களுடைய பலன்களை அதனுடைய பயன்பாடுகளை இழந்துவிடக்கூடாது என்று ஹதீஸில் நமக்கு அது சொல்லி காட்டப்படுகிறது. அருமையான பெருமக்களே, எனவே இந்த நல்லோர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சோபனத்தை அல்லாட்ட கேட்கணும். அவர்களுக்கு உலகத்துல வந்து மனிதர்களுக்கு அவர் மீது பிரியம் ஏற்படும், அவரை பற்றி நல்ல பேச்சுக்கள் மற்றவர்கள் பேசுவார்கள். அதே போல சாலிகான கனவுகள், அவருடைய ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் நல்ல கனவுகள் அவருக்கு ஏற்படும். அது அவர் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட விஷயம். நல்ல கனவுகள் ஏற்படும். அது மாதிரி அவருடைய மௌத்தினுடைய நேரத்தில் மலக்குமார்கள் வந்து சோபனம் சொல்வார்கள், அவருக்கு ஆனந்தத்தை பரிமாறுவார்கள் என்றெல்லாம் நமக்கு அந்த ஆயத்தினுடைய விரிவுரையிலே சொல்கிறார். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளையும் அல்லாஹ் ஹைரானதாக ஆக்கி அருள்வானாக. இரையச்சமுள்ள நன்மக்களும் சாலிஹீன்களும் எந்த வழியில் நடந்து அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற்றார்களோ அந்த சாலிஹீன்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.